சிரியாவில் அசாதோட அரசாங்கம்ன்றது வீழ்த்தப்பட்டுருச்சு. இப்படி விழுந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா அவங்களோட படைத்தளங்களை காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. SNA Syrian national army துருக்கியால பேக் பண்ணப்பட்டிருக்க இந்த ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் துருக்கியோட கண்ட்ரோலை எடுத்துட்டாங்க. இப்போ அவங்களோட புது தலைவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சேர்ந்து சிரியாவில் என்ன பண்ணலாம், புது அரசாங்கம்ன்றது அந்த இடத்துல எப்படி அமைய போகுதுன்னு பல கேள்விகள் இந்த இடத்துல எழுந்துட்டு இருக்கப்போ ஒரு பக்கம் இஸ்ரேல் அவங்களோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் சிரியா பார்டர்ல இருக்கக்கூடிய பஃபர் ஜோன்ஸ் எல்லாத்தையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே முக்கியமான அப்டேட்டா ரஷ்யாவோட ஏர்பேஸும் ரஷ்யாவோட நேவல் பேஸும் சிரியாவுக்குள்ள இருக்கு. அதோட ஃபியூச்சர் என்ன, ரஷ்யா, துருக்கி, அமெரிக்கா, இஸ்ரேல் இவங்களோட அடுத்த கட்ட நகர்வுகள் சிரியாவுக்குள்ள எப்படி இருக்க போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ஒரு பெரிய சர்ப்ரைஸ்ன்றது நம்ம எல்லாருக்குமே காத்துட்டு இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Syrian civil வாரை பத்தி எல்லாத்தையுமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இந்த யுத்தமானது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டுச்சு, இந்த யுத்தத்துல யார் யார் எந்தெந்த தரப்புல இருந்து போட்டிட்டு இருக்காங்க, இந்த யுத்தத்தோட முடிவுன்றது இப்போ எப்படி முடிஞ்சிருக்குன்றத நம்ம எல்லாருமே பார்த்து முடிச்சிட்டோம். ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இது முடிவு கிடையாது, இதுதான் ஒரு புது தொடக்கம்னே சொல்லலாம். ஏன்னா சிரியாவில் அசாதோட ரெஜிமென்றது விழுந்துருச்சு. அசாத் கிட்டத்தட்ட ஒரு 24 வருஷமா சிரியாவை ஆண்டுட்டு இருந்தாரு. ஒரு 14 வருஷத்துக்கும் கூட சிவில் வார் ஏற்பட்ட நாடு, ஒரு உள்நாட்டு போர் ஏற்பட்ட நாடுல அவரோட ஆட்சின்றது நீடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இவரோட ஆட்சி விழப்போகுதுன்றது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் யாருமே பெருசா இமேஜின் பண்ணியிருக்க மாட்டாங்க. 27ஆம் தேதி நவம்பர் மாசம் 27ஆம் தேதி திடீர்னு ஒரு கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது ஸ்டார்ட் பண்ணப்படுது. அப்பப்போ சின்ன சின்ன துணுக்கு செய்திகள் மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதோட இம்பாக்ட்ன்றது இந்த அளவுக்கு ஏற்படுன்றது யாருக்குமே தெரியாது. திடீர்னு பார்த்தோன்னா அடுத்த 10 நாள்ல டிசம்பர் 8ஆம் தேதி அபிஷியலா சிரியன் கவர்மெண்ட் விழுந்துருச்சு. அசாத் அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போயிட்டாரு. இப்போ அவருக்கு ரஷ்யாவில் அசைலம்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அகதியா ரஷ்யாவுக்கு இப்போ அவங்க குடும்பத்தோட போயிருக்காங்க. அவங்க தஞ்சம் புகுந்துட்டாங்க. ரஷ்யா அவங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கறதா உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய கேள்விகளானது இருக்கு. உண்மையிலே வந்து சிரியன் சிவில் வார் இந்த இனக்குழுக்களுக்கு நடுவில் ஏற்பட்ட பிரச்சனையால தான் வந்துச்சா, இல்ல அசாதோட அந்த ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் வந்துச்சா? அசாதோட கவர்மெண்ட்டுக்கு மட்டும் எதிராக அந்த இடத்துல பிரச்சனையானது ஏற்படுத்தப்பட்டுச்சுன்னா அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல என்ன வேலை? அமெரிக்கா, ஈராக், ஜோர்டன் இந்த ரெண்டு பார்டரையும் சேர்த்து வச்சு சிரியாவோட ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவங்க நேரடி கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி துருக்கியை பொறுத்தனா SDFனு சொல்லக்கூடிய இந்த குர்திஷ் பேஸ்டு மிலிட்டன் குரூப்ஸ்க்கு எதிராக அவங்களும் அவங்களோட தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் உண்மைங்க, இந்த இடத்துல வந்து ரஷ்யாவும் வின்னர் கிடையாது, அமெரிக்காவும் வின்னர் கிடையாது, இஸ்ரேல், ஈரான் இவங்க யாருமே இந்த போர்ல வின்னர் கிடையாது. உண்மையான கேம் சேஞ்சர் யார் தெரியுமா? துருக்கி தான். என்னதான் அவங்களோட டிப்ளமசின்றது பல இடங்கள்ல ஃபெயில் ஆகி இருந்தாலும், இல்லை துருக்கி வந்து மேஜரா யாருமே வந்து எந்த இடத்துலையும் பெருசா பேசாம இருந்தாலும், ப்ராப்பரான பிளானிங்ல பக்காவான டைமிங்ல இந்த திடீர் கவுண்டர் அஃபென்சிவை அவங்க அவங்களோட பேக் அண்ட் மிலிட்டன் குரூப்ஸ் மூலயமா இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே பாருங்களேன். ஹெஸ்புல்லா ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் வார்ல கிட்டத்தட்ட ஒரு மூணாவது உலக போற கண் முன்னாடி கொண்டு வர அளவுக்கு ஒரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலை ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நாடு உக்ரைன் மேலே ஏவி இருக்கிறது, இல்லை ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேலே ஏவுறதுன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ரொம்ப சென்சிட்டிவாக நடந்துட்டு இருக்கப்போ கிடைச்ச இந்த கேப்பை பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு 10 நாளில் இந்த ஒரு டைம் லைனை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவும் ஷார்ட்டஸ்ட் டைம் பீரியடில் ஒரு அரசு விழுந்திருக்கு, அதுவும் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ்ல விழுந்திருக்குன்னா மாடர்ன் வார்ஃபேர் ஹிஸ்ட்ரியில் இதுதான் ஒரு மேஜரான விஷயமா மாறி இருக்கு. ஸோ துருக்கி இந்த இடத்துல பக்காவான ஒரு கேமை ப்ளே பண்ணியிருக்காங்க. சரிப்பா, சிரியா விழுந்துருச்சு, ரஷ்யாவோட சிரியன் இன்ட்ரெஸ்ட்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு முடிவுக்கு வந்துட்டதா சொல்லியிருக்காங்க. என்னதான் அசாதோட ஃபேமிலிக்கு அவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்திருந்தாலும் ரெண்டு கீ பேசஸ் ஆனது இருக்குல்ல, ஒன்று அந்த கெமிம் ஏர்பேஸாக இருக்கட்டும், இல்லை அந்த டார்டஸ் நேவல் பேஸாக இருக்கட்டும். இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, ரஷ்யாவோட மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கிரீடத்தில் அலங்கரிக்கப்பட்ட ரெண்டு வைரக்கற்களாக சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேஸ் இல்லைன்னா மேஜரான இன்ட்ரெஸ்ட் ரஷ்யாவுக்கு மிடில் ஈஸ்ட்ல கிடையவே கிடையாது. மிடில் ஈஸ்ட்டுக்கான இல்லை மெடிடேரியன் சீக்கான ஆக்சஸும் அவங்களுக்கு பெருசாக கிடையாது. இதை வச்சு மட்டும்தான் மெடிடேரியன் சீல அடிக்கடி அவங்களோட ரோந்து பணிகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரி பல வேலைகளை ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேஸும் ரஷ்யாவோட கைவிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கே, ரஷ்யாவும் அந்த இடத்த விட்டு வெக்கேட் பண்ண ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்களே, அப்படின்னா இதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கும் சிரியாவுக்கும் சம்பந்தமே கிடையாதா? ரஷ்யா இந்த இடத்துல என்னதான் பண்ண போறாங்கன்னா அது பத்தின ரெண்டு மேஜரான அப்டேட்ன்றது வந்திருக்கு. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த சிரியாவோட HTS இல்லை சிரியாவோட நேஷனல் ஆர்மி, இவங்க புதுசாக பல தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான நபர் அல் ஜுலானி இல்லை ஜுலானி, என்ன வேணா ப்ரொனன்சியேஷனில் வச்சுக்கோங்க. இவர் சம்மந்தப்பட்ட சில அந்த டிவி ரிப்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இவர் சம்மந்தப்பட்ட சில செய்திகள் வரது எதுவாக இருக்கட்டும், அது எதுலேயுமே எந்த ஒரு தலைவர்களுமே இப்போ சிரியாவோட புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்கல்ல, அவங்க யாருமே ரஷ்யாவை மேஜராக கிரிட்டிசிசம் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துருக்கியும் ரஷ்யாவை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து குற்றம் சாட்டல, இந்த பேசஸோட ஃபியூச்சரை பத்தி எந்த ஒரு அப்டேட்டையுமே கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் கிரெம்லின்ல இருந்து சில தகவல்கள் இப்போ என்ன வந்திருக்குன்னா, கண்டிப்பா ரஷ்யன்ஸ் அந்த பேஸை வெக்கேட் பண்ண போறது கிடையாது. இந்த ரெண்டுமே வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் ஃபார்வர்ட் பேசஸ்னு சொல்லலாம். இதை தாண்டி இன்னும் பல எண்ணிக்கைகள்ல கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்ஸ்ல சின்ன சின்ன குட்டி குட்டி அவுட் போஸ்டர்ஸும் சில முக்கியமான ஏர்லிஃப்டிங் பேசஸும் அந்த இடத்துல ரஷ்யாவுக்கு இருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே அவங்க வெக்கேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேசஸ்ன்றது ரஷ்யாவோட கண்ட்ரோல்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஃபாரின் லேண்ட்ல இருக்கக்கூடிய ரஷ்யன் பேசஸ்ல இது ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்க போகுது. புதுசாக ஃபார்ம் ஆகியிருக்க அந்த கவர்மெண்ட் கூட நாங்கள் எங்களோட பேச்சுவார்த்தைகளை நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த பேசஸ் ஆனது ரஷ்யாவோட கவர்மெண்ட்டோட கையை விட்டு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க சொல்லியிருக்கிறது ஆல்மோஸ்ட் உண்மைன்னு சொல்லலாம். இது வந்து ரஷ்யாவோட கையை விட்டு போகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பாசிபிளான கண்டிஷன் கிடையாது. ஆனால் இதுக்கு ரஷ்யா கொடுக்கக்கூடிய அந்த விலை, இந்த பேசஸ் அவங்களோட கண்ட்ரோல்களை வச்சிருக்கிறதுக்கும் அந்த இடத்த விட்டு ரஷ்யாவோட ஆர்ம்டு பிரசன்ஸ் இல்லை ரஷ்யாவோட ஆர்மி பீப்புள்ஸோட பிரசன்ஸ் வெளியில போகக்கூடாதுன்றதுக்காகவும் கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விலையை ரஷ்யா இந்த இடத்துல துருக்கிக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வேணா அடிச்சு சொல்கிறேன் ஒரு விஷயத்த பாருங்க, துருக்கி இதை ரெண்டுத்தையும் ஒரு செக்மேட் பாயிண்டாக வச்சுட்டு ரஷ்யா கிட்ட ஏதோ ஒரு பெரிய வியாபாரத்தில் ஈடுபட போகிறாங்க. அது என்னன்னு மட்டும்தான் இப்போதைக்கு தெரியல. ஏதோ இதை காரணமாக வச்சு ரஷ்யா கிட்ட இருந்து ஏதோ ஒரு பெரிய அட்வான்டேஜ், அவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய லாபத்தை துருக்கி வாங்க போறாங்கன்னே சொல்லலாம். ஏற்கனவே வந்து துருக்கிக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த துருக்கியை பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்லையும் சேர்த்துற முடியாது. ப்ரோ வெஸ்ட், ப்ரோ ரஷ்யா அந்த ஒரு லிஸ்ட்லையும் நம்மளால சேர்த்துற முடியாது. எந்த பக்கம் அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குதோ அந்த தரப்புல நின்று ஒரு பக்காவான கேமை ப்ளே பண்ணுவாங்க. சில சமயத்தில் எல்லாரும் சேர்ந்து இவங்களை டம்மி பண்ணாலும் இப்போ இவங்க பண்ணியிருக்க இந்த சம்பவம், சிரியாவில் வச்சு செஞ்சிருக்க சம்பவம் தரமான செய்கை. ப்ராப்பரான டைமிங்கில் இந்த மாதிரி ஒரு எக்ஸிகியூஷனை யாராலையுமே பண்ண முடியாது. ரஷ்யாவாலையும் அதை உக்ரைனில் இப்போ வரைக்கும் பண்ண முடியல, ஆப்கானிஸ்தான்லையும் அமெரிக்காவால் அதை பண்ண முடியல. ஒரு மின்னல் வேக தாக்குதல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிரியன் ஃபோர்ஸஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் கிடையாது. சரி, இந்த இமேஜஸ் எல்லாம் நீங்கள் பாருங்க. இதெல்லாம் வந்து ஈராக் பார்டரில் சிரியன் சோல்ஜர்ஸ், சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்ல இருந்த சோல்ஜர்ஸ் அவங்களோட ஜாக்கெட்ஸ் முத கொண்டு அவங்களோட அந்த புல்லட் ப்ரூஃப் வேஸ்ட் எல்லாத்தையுமே அங்கே ட்ராப் பண்ணிட்டு லிட்டரலாக அவுத்து வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணி போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் இல்லைனாலும் இவ்வளோ பெரிய கேப்சர்ன்றது உண்மையிலே ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயம் தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை துருக்கி பேக்டு மிலிட்டன் குரூப்ஸ் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. சரியா இருக்கே, இதெல்லாம் ஓகே தான். இஸ்ரேல் ஒரு பக்கம் அந்த மவுண்ட் ஹெர்மனோட மற்ற பகுதிகளை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கோலன் ஹைட்ஸுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு பஃபர் ஜோன் இதுதான். இதில் வந்து சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸும் இஸ்ரேலோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸும் பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணி ரெண்டு தரப்பும் வந்து அந்த இடத்துல ரோந்து பணிகளில் ஈடுபடுறதுன்னு அவங்களோட வேலைகளை அவங்களோட பணிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. இப்போ சிரியாவோட கவர்மெண்ட் விழுந்ததுக்கு அப்புறமா இஸ்ரேலுக்கு அது ஒரு பெரிய ஜாக்பாட்டாக மாறிடுச்சுன்னு எல்லாமே நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா இன்னைய வரைக்கும் இந்த ஆட்சி மாற்றமானது அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டு இப்போ வரைக்கும் சிரியாவோட கெமிக்கல் குடவுன்ஸ், சிரியாவோட அம்யூனிஷன் குடவுன்ஸ் எந்தெந்த இடத்துல அவங்க வெடிபொருட்களை தேக்கி வச்சிருக்காங்களோ அது, எந்தெந்த இடத்துல அவங்களோட ஏவுகணைகள், முக்கியமான ஆயுதங்கள் எல்லாம் எந்த இடத்துல இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக இஸ்ரேல் அழிச்சிட்டாங்க. ஒரே ஒரு குடவுனை கூட வெளியே தெரிஞ்ச மாதிரி இருக்க எந்த ஒரு குடவுனையும் இஸ்ரேல் விட்டு வைக்கல, மொத்தமாக அழிச்சிட்டாங்க ஒரே ஒரு நாளில். அது மட்டும் இல்லாமல் இப்போ இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்லேருந்து தப்பிச்சிருக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா ஸ்கட் மிசைல் சிஸ்டம் மட்டும் தான். யூஎஸ்எஸ்ஆரோட ஒரு மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்னு சொல்லலாம். இது வந்து சிரியாவிலேருந்து இஸ்ரேலை டார்கெட் பண்ணக்கூடிய அளவுக்கு கேப்பபிளான ஒரு மிசைல். அந்த ஒரு மிசைலில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான லான்ச்சர்ஸும் மிசைல்ஸும் மட்டும்தான் இப்போ சிரியாவில் இருக்கக்கூடியதா தகவல்களானது வெளியில் வருது. இப்போ இஸ்ரேலுக்கு இதில் மேஜரான ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன, அவங்க வந்து அந்த ஹெர்மன் மவுண்டனோட இன்னொரு சைடையும் பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து புதுசாக ஒரு பஃபர் ஜோனை கிரியேட் பண்ணி, ஏன்னா இப்போ அந்த இடத்துல எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸுமே கிடையாது. இஸ்ரேல் ஒரு ஃபார்வர்ட் புஷ் பண்ணாங்க, அவங்களோட மிலிட்ரி கேப்பபிலிட்டின்றது உள்ள புஷ் பண்ணி போகிற அளவுக்கு இன்னும் குறையாம இருந்துச்சுன்னா அவங்களால இன்னும் அதிகமான இடங்களையும் பிடிக்க முடியும். அந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ்ன்றதே கிடையாது. ஆனால் இது அமெரிக்காவுக்கு எப்படி இப்போ ஒரு தலைவலியாக மாறி இருக்கு தெரியுமா? துருக்கி குர்தின போராளிகளுக்கு எதிரானவங்க. அதே மாதிரி சிரியாவோட நேஷனல் ஆர்மி இப்போ பவருக்கு வந்திருக்கவங்களும் குர்திஷ் ரிபல்ஸ் குரூப்புக்கு ரொம்ப எதிரானவங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த குர்தி இன போராளிகளுக்கும் அந்த எஸ்டிஎஃப்னு சொல்லக்கூடிய சிரியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கும் ஆதரவு கொடுக்கறதும் ஆயுதங்களை கொடுக்கறதும் அமெரிக்கா தான். இப்போ கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? நேரடியாக துருக்கி விசஸ் அமெரிக்கான்ற பிரச்சனை மாதிரி வந்திருக்கா? இது கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, இப்போ நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் முதல்ல சொன்ன பாயிண்ட் இதோட ஒத்து போகும்னு நினைக்கிறேன். யுத்தம்ன்றது எல்லாமே இதோட முடிஞ்சிருச்சு, அங்கே இருக்க மக்களுக்கு அமைதின்றது வந்துடும் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் தான் ஒரு புது சகாப்தமே தொடங்க போகுது. நேரடியாக துருக்கி அமெரிக்காவோட படைகளை, அமெரிக்கா ஆதரவு படைகள் அடிக்க போகிறாங்க. அமெரிக்கா துருக்கி ஆதரவு படைகளை இன்டைரக்டாக ப்ராக்ஸி வாரில் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் சிரியாவுக்குள்ள அவ்வளோ சீக்கிரத்தில் அமைதி தொடங்காது. இப்போ அலப்போவோட நார்த் வெஸ்ட் சைடுன்றது SDF கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த பகுதியை நோக்கி SNA, Turkey backed Syrian National Army, அவங்களோட அட்டாக்ஸை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் முன்னேறி போயிருக்கிறதா தகவல்களானது வெளியில் வருது. அமெரிக்கா நேரடியாகவே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. துருக்கி அவங்களோட குரூப்ஸ் இல்லை அவங்களோட ப்ராக்சிஸ்ன்றவங்க அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக இந்த இடத்துல சிரியாவில் எதையும் பண்ணக்கூடாது, சிரியாவை விட்டு இந்த இடத்துல அமெரிக்காவை வெளியேற்றணுன்ற அந்த எண்ணம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு இன்னைக்கு அவங்களோட அறிவிப்பை தெரிவிச்சிருக்காங்க. இதில் நான் வந்து கேட்குறேன், ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான் ரஷ்யா வந்து சிரியா யுத்தம் முடிஞ்சு போச்சு, அவங்க அந்த பகுதிகளை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா பின்வாங்கினது மாதிரி ரஷ்யாவை இப்போ பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, யுத்தமும் முடிஞ்சிருச்சு, பல நாடுகள் வந்து சிரியாவில் வந்து அமைதி திரும்பிட்டதா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அமெரிக்காவுக்கு மட்டும் அந்த இடத்துல என்ன வேலை? யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னா அமெரிக்காவும் கிளம்பிருக்கணும்ல, கிளம்ப மாட்டாங்க. அவங்க கிளம்ப போகிறதும் கிடையாது. ஏன்னா சிரியாவில் இன்னும் பிரச்சனை முடியல, இது ஜஸ்ட் ஒரு சின்ன பகுதி மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. இதை தாண்டி இன்னும் பல பிரச்சனைகளானது இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் அவங்களோட ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக வந்திருக்க குரூப் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான அந்த ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அடுத்தது எங்களோட டார்கெட் வந்து ஜெருசலம் தான், ஜெருசலம் வந்து நாங்கள் திரும்ப விடுதலை அடைய வைக்காம விட மாட்டோம்னு ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கு இஸ்ரேல் இப்போ எதிர்வினையாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாமே இந்த இடத்துல திரும்ப நடக்க தான் போகுது. ஆனால் பழைய கவர்மெண்ட் இருந்த இடத்துல இப்போ புது கவர்மெண்ட் வரப்போகுது. இது மட்டும் தான் இந்த இடத்துல மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி வேற எதுவும் பெருசாக மாற போகிறது கிடையாது. இந்த இடத்துல ரஷ்யன் பேக்டு ஃபோர்ஸஸும் துருக்கியும் நேரடியாக அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் துருக்கி பேக்டு குரூப்ஸும் அமெரிக்கன் பேக்டு குரூப்ஸும் இந்த இடத்துல நேரடியாக மோத போகிறாங்க. துருக்கி இந்த இடத்துல பக்காவான ஒரு கேம் பிளேவை பண்ணி முடிச்சிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருந்தேன்ல, ரஷ்யாவிலேருந்து இந்த துருக்கிக்கு ஏதோ ஒரு மேஜரான ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகுதுன்னு, அது கண்டிப்பாக ஆயில் இல்லை நேச்சுரல் கேஸ் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்லவா, கத்தார், துருக்கி, யூரோப் கேஸ் காரிடார்னு ஒன்று இருக்குது. கத்தாரோட கேஸ் ஃபீல்டில் இருந்து கேஸை எடுத்து துருக்கியை ஒரு ஹப்பாக மாற்றி அந்த இடத்துல இருந்து யூரோப்புக்கு கேஸ் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இது வந்து ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் ரொம்ப ஒரு பெருசாக பேசப்பட்டுச்சு, இல்லை ரொம்ப ஒரு பெருசாக விஷயம்னு சொல்லலாம். அதுக்கு சிரியான்றது தேவை. சிரியாவில் உண்மையிலேயே இந்த ப்ராக்ஸி வார்ன்றது அந்த எத்னிக்கல் குரூப்ஸுக்கு எதிராக மட்டும் நடக்கிறது கிடையாது. சிரியாவில் எண்ணெய் வளம்ன்றது அதிகம், இயற்கை வளங்களும் ரொம்ப அதிகம். இந்த ஆயில் பேஸ்டு இயற்கை வளங்கள்ன்றது சிரியாவில் அதிகமான அளவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கத்தாரில் இருக்கக்கூடிய கேஸை ரஷ்யாவை தவிர்த்துட்டு ரஷ்யா கிட்ட இருந்து எங்களுக்கு கேஸ் வேணான்னு துருக்கி வழியாக இவங்க எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்கு சிரியான்ற நிலப்பகுதி தேவை. ஸோ இது எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆயிருக்க விஷயம் தான். இன்கேஸ் இதை பற்றி ஒரு தனியான வீடியோ வேணும், இந்த கத்தார், துருக்கி, Europe, Russia, Israel, Syria இந்த டாப்பிக்கில் ஒரு தனி வீடியோ வேணா அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.